பெண் சாபத்துக்கு குருமானக்குடி, குருமானக்குடியில் போய் உங்கள் வயசுக்கு தீபம் போடணும். சுவாமி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணும்போது சிவனை பார்த்து நீங்கள் மனசால வேணும், இந்த க்ஷணத்தோடு எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு பெண் சாபமோ துரோகமோ இருந்தால் இதோடு எங்களை விட்டு விலகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். ஒரு கேரி பேக்கு எடுத்துக்கணும், ரெண்டு கேரி பேக் எடுத்துக்கணும். ஒன்றில் வந்து மஞ்சள் கலர் ஜாக்கெட் பேட்டு, இன்னொன்று பச்சை கலர் ஜாக்கெட் பேட்டு வச்சு மங்கள பொருளோட ஒம்பது முறை சுற்றி வரணும். இங்கே ரெண்டு லேடி வருவாங்க, அவங்கள்ட்ட கொடுத்துடணும். அன்னைக்கு சாயந்தரமே திருநாகேஸ்வரம் போயிடணும். அங்கே போய் சிவனுக்கும் ராகு பகவானுக்கும் சந்தனம் பன்னீர் நல்லா இது மாதிரி நல்லா சுத்த சந்தனமும் பன்னீரும் அபிஷேகம் சேர்த்துருங்க. நல்ல அம்பிகா கவன் இந்த மாதிரி சாய் பஜன் ஊதுபத்தி வாசனையாக இருக்குல்ல, அதை நிறையா கொளுத்தி கோயிலில் எங்கே பார்த்தாலும் எங்கெல்லாம் சாமி இருக்கோ அங்கெல்லாம் கம கம கமான்னு வாசனை வர மாதிரி இருக்குங்க. இல்லைன்னா சாண்டல் ரோஸ் இந்த இது இருக்கும்ல ரூம் ஸ்ப்ரே, அதை கூட அப்படியே அடிச்சுட்டே வரலாம். அப்படி இல்லையா கடசெட்டு பொடின்னு நாட்டு மருந்து கடையில் கேட்டிருக்கோம், ஐம்பது ரூபா பாக்கெட்டில் நூறுரூவாயில் இருக்கும். அதை ஒரு ரெண்டு லிட்டரு பாட்டில் தண்ணியிலையோ அல்லது எதுலையோ உள்ளார போட்டு நல்லா குலுக்கிங்க. அது முனையில் ஒரு ஓட்டை போட்டுட்டு கோயில் முழுக்க அப்படி இப்படியே தெளிச்சுட்டே வாங்க. கோயில் முழுக்க ஹோமம் நடந்த மாதிரி ஒரு வாசனை வரும். இந்த வாசனை தான் அங்கே உருவான பெண் சாபத்தை இங்கே வந்து திருநாகேஸ்வரர் தான் நிவர்த்தி பண்ணணும் ஒரு விதி. குருமானக்குடிக்கு திருநாகேஸ்வரருக்கும் தொடர்பு பெண் சாப நிவர்த்தி.
கும்மனாங்குடிங்க.
குருமானக்குடிங்கிறது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிற வழியில் அங்கே இருக்குது. அது கிளாஸில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அதுதான் இல்லைன்னா அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே போகணும். இது ரெண்டும் செஞ்சீங்கன்னா சிசுகத்தி தோஷம் திருமாந்துறையில் போய் கரு கலைத்த குற்றம், கரு கலைத்த குற்றத்துக்கு அங்கே போய் உச்சிஷ்ட கணபதினு இருக்கும். அங்கே போய் இருபத்தோரு நெய் தீபம், அர்ச்சனை ஜாமானில் எள்ளுருண்டை, கரும்பு துண்டு, பேரிக்காய், விளாம்பழம், இந்த கொய்யாக்காய், காய் வெட்டான வாழைப்பழங்கள் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே சுவாமி அம்பாள்கிட்ட போய் ஒரு சொம்பு அல்லது பித்தளை சொம்பு அல்லது பஞ்சபாத்திர உத்தரணி, வேட்டி துண்டு, அரிசி, தேங்காய், வெல்லம், நூற்றி ஒரு ரூபா பணம்லாம் அதை வச்சு அந்த குருக்கள்கிட்ட கொடுக்கணும், அந்த கோயில் குருக்கள்கிட்ட. அது முடிஞ்சிருந்தா சி ஸ்திரீ சாபம், சிசுகத்தி கொலை சாபம், பெண் சாபம், குலதெய்வத்துக்கு தான் வீட்டில் இது பண்ண வச்சுப்போம். முத முத நீங்கள் போய் செய்ய வேண்டியது வீட்டில் பதினோரு ரூபா பணத்தை கட்டி வைக்க வேண்டியது. அந்த பழனிமலை முருகனுக்கு இங்கேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இந்த தை மாதம் முடியிட்டோம், இப்போ ஒரே கூட்டமாக இருக்கும். தை மாசி போனீங்கன்னாக்கா ஒரு பஞ்சமி தீதி அன்னைக்கு போங்க. பஞ்சமி தீதி அன்னைக்கு பழனிமலை போய் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு கூட துணையாக இருக்காங்க. அது இல்லாமல் முன்னோர்கள் யாராவது குரு பீடமாக யாராவது மா மாண்டு போன தெய்வங்கள் யாராவது சன்னியாசி மாரி இந்த மாரி ஏதாவது சமாதி வச்சு கும்பிட்டுருக்காங்களா தெரில உங்களுக்கு. சமாதி மாரி எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் வந்து குருவாக இருக்கிறது நம்ம குரு தான் இங்கே வந்து நின்னார் உங்களுக்கு. பிராமணர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது விரோதம் இருக்கா? இப்போ தாத்தா காலத்தில் ஒன்றும் தெரியல. பிராமண பெண்ணால் உங்களுக்கு ஏதாவது இப்போ இடைஞ்சல் இருந்ததா?
சின்ன பிள்ளையா இருக்கப்ப தான், இப்போ யாருமே இல்லை.
இப்போ இல்லை, எப்பயோ உங்களுக்கு பிராமண பெண் தொடர்பு அல்லது சாபம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
இல்லை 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 அதெல்லாம்
அப்போ நீங்கள் நேராக இதுக்கு போய்ட்டு வந்து இந்த ஜீவ சமாதி இருக்குல்ல, அங்கே நீங்கள் பயணிக்கு போகும்போது அங்கேயே க க கணக்கம்பட்டியா,
ஆ வணக்கம்படி மூட்டை சுவாமி இருக்காரு. அப்புறம் மலை மேலேயே போக சுவாமி
ஆமாம், போகரோட இங்கே கீழே கணக்கம்பட்டி புலிப்பாணிலாம் இருக்காங்க. அதுமாதிரி ஜீவ சமாதியை பார்த்துட்டு
எங்கள் கோரக்கர் சித்தர் பக்கத்தில்.
அப்படியே தொட்டிச்சாமணியும் பார்த்துருவோம்.
கோரக சித்தரை கோரக சித்தரை பாருங்கள், உங்களுக்கு கிட்டக்க அது அடிக்கடி போங்க.
இந்த பரவாயில்ல.
ஏன்னா குரு தான் உங்களுக்கு வந்து நிற்கிறாரு. அதனால் இந்த வெற்றிலை டோட்டலில் வந்து பரம்பரையாக இருந்தது ஏதோ குரு அல்லது சமாது அல்லது பிராமணர்கள் இதே மாதிரி ஏதாவது ஒரு சாபத்தின் அடிப்படையில் தான் பெண் பணத்தை திருடி இருக்கணும், அல்லது பெண்ணை ஏமாற்றணும், அல்லது பிள்ளையை கொண்டு இருக்கணும், வாரிசை கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விதி. அதனால் அந்த சித்தர் பீடம் ஜீவ சமாதி அது உள்ளதில் போய் வணக்கம் பண்ணுங்க.
தட்சிணாமூர்த்தி கண்டினியூ பண்ணி.
அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்கும். வேறு என்ன கேள்வி?
ஆ
இதெல்லாம் வந்துருச்சு, தெளிவாக இருக்குது. தொழிலில் எந்த விதமான குறையும் இல்லை உங்களுக்கு. குழந்தைகளுக்காக செலவு, நோய்க்காக செலவுன்னு தான் இருக்குது. பணம் அதில் தான் முடங்குது, வேறு எந்த நுண்ணியத்துலேயும் முடங்கலை, திருகலை. குழந்தைகளுக்காக சேமித்து வைக்கிறீங்க, நோய்க்காக இது வைக்கிறீங்க. வீடுலாம் நல்லா தான் இருக்குது. பன்னெண்டாம் பாவத்தின் மூலமாக உங்களுக்கு சாப்பாடு, தூக்கம், இது சகலத்துக்கும் ஒரு கவலையும் தூக்கமும் ஏக்கமும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கணும். அன்னதானம் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், அது ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்கும். முதல் வேலை நீங்கள் பயணிக்கு போகணும், அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டு வாங்க. நீ பதினெட்டு தேதி ஆயிடுச்சு தை, இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் போணுச்சுன்னா மாசி பிறந்துடும். மாசி மாதம் பஞ்சமி திதி அன்னைக்கு நேராக முருகன்கிட்ட போங்க. எடுக்க மாசி மாதம் ரெண்டாம் தேதி பதினாலு ரெண்டு காதலர் தினம் அன்னைக்கு புதன்கிழமை பஞ்சமி திதி, ரேவதி நட்சத்திரம். அன்னைக்கு தான் வசந்த பஞ்சமி, சஷ்டி விரதம் எல்லாமே அன்னைக்கு தான். நீங்கள் அன்னைக்கு ரெண்டுமே கலந்துக்குது. சகல தோஷத்தையும் பஞ்சமி திதியை க்ளோஸ் பண்ணோம். முருகன் சஷ்டி அங்கே பாலாபிஷேகத்தோடு போகிறோம். எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு இதுக்கு போயிட்டு வந்துருக்கு. அன்றைக்கி யோகம், மரண யோகம்பாங்க, அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டாம். இதெல்லாம் நல்லா இருக்குது, திதியெல்லாம் நல்லா இருக்குது, அதை பார்த்துட்டு அன்றைக்கி போயிட்டு வந்துடுவோம். உங்கள் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்?
ரேவதி.
ரேவதி நட்சத்திரம். அன்றைக்கி ஜென்ம நட்சத்திரத்தை அன்றைக்கி தான் நீங்கள் இதுக்கு போகணும்.